நான் இங்கு தான் இருக்கிறேன். உள்ளே ரொம்ப நேரமா உட்காந்து பா அப்படியா மனுஷ் தலைவரே எங்க சவாரி அண்ணா நகர்ப்பா பா, டிரைவர் வண்டி எப்பாப் ஸ்டார்ட் ஆகும்

இதுக்கு உங்க ஊர்ல பேரு சீனியாயா உங்களை பார்த்த உடனே பட்டுச்சு என் எப்பவும் கரெக்டா உங்களுக்கு இருட்டு பசங்களா நம்ம லட்சுமி லட்சுமி தான் போய் சொல்லி ஒரு ஆளு என் வண்டிக்குள்ள ஏற முடியாது நம்ம லட்சுமிக்கு பேனட் பூரா மூளை நமக்கு தான் கொஞ்சம் கம்மி பார்த்தேன் என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு ரெண்டு பேருக்கு தான் தைரியம் உண்டு ஒன்னு உலுகு என் பொண்டாட்டிப்பா அதுவும் ராத்திரி நேரத்துல நான் தூங்கும் போது கபாலி கபாலின்னு என் பேரை சொல்லி கூப்பிடுவான்

சரி சரி அம்மா கிட்ட சொல்லு சார் கபாலி பழங்குத்தானே சொல்றேன் எப்படி நடு ரோடு நடந்து போல் பாரு

அம்மா கடை சொல்லி நம்ம காய் பெரிய இன்வெஸ்டேஷன் அச்சச்சாம்ச்சி இருக்கா என்ன ஸ்டேஷன் இன்வெஸ்டேஷன் அது இன்விடேஷன் ஸ்டேஷன் கட்டாயம் அது பெரிய காலேஜ் ஆனா அங்க எல்லாம் இந்த அட்ரஸ் ஓட வெளியில தள்ளிடுவாங்க நல்ல டிப்டாப்பா போணும் கரெக்ட் அப்போ ஏதாவது ஒரு பியூனੰਜிர போறாங்க பெரிய இடம் பெரிய சும்மா அண்ணே

He is my customer. What nonsense you are talking? எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு கண்ணா பின்னா திட்டுறியா குள்ள போயிலே அடிச்சேனா காணாம போய்டுவே நோ நீ கூட நம்ம தக்கிர கோட்ட போட்டு பாரு பெரிய மனுஷன் ஆயிடுவே டைலர் எங்க அண்ணனுக்கு இந்த துணியிலே கோட்டு வச்சிருங்க இதை பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் ராமோடியா அண்ணா, பிரதர்! நான் கொஞ்சம் பார்க்கினாம். சரி, அவர் மேக்கப் பிரும்லை இருக்காரு, ட்ராமா ஆரமிக்கிப் போது, நீங்கள் இப்பாங்க போனால் பார்க்க முடியாது, ட்ராமா முடிந்துக்கப் பரு வெண்ணா பாருங்களே? பாப்போமே, இனிமிஸ்டேசன். ஆமா,

ignored <tune> sampai tambah mang

உங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம் ஜூலியாக மிஸ் மஞ்சு புரூட்டஸ் ஆக பத்தலகுண்டு வாசு மார்க்கஸ் ஆக மிஸ்டர் ராமுன்களின் இதோ மஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறாள் உங்கள் இதய ஓ காதலால் துடிக்கும் என் நெஞ்சே காட்டனும் குதிரை ஏறி அவளிடம் செல்வாயாக கோயிங் நோ ஆணை நான் சொல்வேன் லவ் இஸ் பிளைண்ட் ஐ எம் ஏ லவ்வர் சோ ஐ எம் பிளைண்ட்

நாளை சந்திர உதயத்தின் போது மீண்டும் நான் வருவேன் உன்னை அழைத்து செல்வதற்கு டுமாரோ ஜூலி will be mine ஜூலி will be mine love is blind so i am also a blind வா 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 அத்தடிக்கும் திசையெல்லாம் திரும்பும் தீபம் போல நீ இருக்கும் இடத்தை தேடும் உன் காதலன் இங்கே வந்து விட்டேன் ஜூலி என் அன்பே ஆரூயிரே உன்னுடைய இந்த ஆடை அலங்காரம் ஆஹா என்ன நளின சிங்காரம் உன் அழகு கடலில் தத்தளிக்கும் என் இதயம் ஒரு தோணி வா நாம் இருவரும் செல்வோம் காதல் சொர்க்கம் இனிமே இந்த உலகத்துல எந்த சக்தியாலயும் உன்னை என்னிய பிரிக்கவே முடியாது ஆ ரமா தூர்மா புடுகா கடல் நீரை ஆவியாக்குவேன் மலைகளை தரைமட்டமாக்குவேன் பின்னிட்டே என்னமா நடிக்கிறாய எப்படி எஸ் எஸ் தேங்க்யூ ஜூலி நான் செல்வத்தை தோற்கடித்து ஆஹ் செல்வத்தை தோற்கடித்து சட்டத்தை முறியடித்து சட்டத்தை முறியடித்து காதல் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டு காதல் சாம்ராஜ்யத்தை நெல்லி நிறுத்துவேன் நாட்டுவேன் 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 இது ஏன் சீரியல் மோ பாவம் அந்த பையன் மொத்தம் மொத்தம் மொத்த ரொம்ப அடிபட்டிருக்கும் மேனண்ட் எல்லாம் கண்டு போயிருக்கும் நீ ஒன்னு பண்ணு அவனை பார்த்தேன் ஐந்தா பத்து ரூபாய் ஆப்பல் வாங்கி கொடு பரவாயில்ல நான் எப்படி சமாளிச்சுக்கிறேன் ஆமா உனக்கே அப்படிக்கும் வந்துச்சு தெரியல நம்ம ஒரு புத்தி ரொம்ப கம்மியாட்டே போயிட்டு இருக்கு எப்ப பாரு போல்ட் நட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் இதே மண்டையில இருக்கு அந்த பயிரை பாக்கறதுக்கு போற இல்ல அப்போனா ஒண்ணு இந்த இதுல வந்து ஒரு முப்பது ரூபாய் முப்பது ரூபாயிருக்கு அவங்ககிட்ட கூட சாவன் சாப்பிட்டோம் நான் பணம் கொடுத்தா சொல்லாது ஏன்னா அடியும் கொடுத்துட்டு அப்புறம் அல்வா வாங்குறது பணமும் நினைச்சுக்கோ இது சொன்ன உடனே கேப் கேப்கு சின்ன வயசுல ஒரு அலமாரி வருஷம் போட்டு கேப் இருக்க ஒரு ஆளு ஸ்டேஜ்ல அடி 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 அடிச்சு வழியே தூக்கி போட்டேன் என்ன பண்றது கேட்ட நேரம் இப்படி அடிச்சு போயிட்டேன் எப்படி இந்த காலேஜ் சாப்பாடு நம்பவே நம்பாத

உடம்பு நல்லா பாத்துக்கோப்பா உண்மையாக நான் உயிரை வச்சிருக்கேன் உங்க குடும்பத்துல இருந்து நல்லா படிச்சு முன்னு கொஞ்சம் எனக்கும் பெருமை நிறமை நான் வர்றேன் உடம்பு நல்லா பாத்துக்கோ உடம்பு நல்லா பாத்துக்கணும் வாரம் வாரம் எடுத்து வச்சு குளிப்பா